எனக்கு சிகரெட் வாடையே பிடிக்காது, விட்ருங்களேன், சீனியர் நடிகருக்கு அட்வைஸ் செய்த விஜய். ஜனநாயகன் படத்தில் நடித்திருக்கும் விஜய் இந்த படத்தோடு சினிமாவிலிருந்து ஒதுங்கவிருக்கிறார். இதனையடுத்து அவரை திரையில் பார்க்க முடியாவிட்டாலும் அரசியல் களத்தில் பார்க்கலாம் என்பதால் மகிழ்ச்சியோடு இருக்கிறார்கள் அவரது ரசிகர்கள். இந்த நிலையில் சீனியர் அனுமோகன் விஜய் குறித்து ஒரு பேட்டியில் பேசியிருக்கும் விஷயம் காட்டுத்தீ போல் பரவி வருகிறது. சினிமாவுக்குள் நுழைந்த போது ஏகப்பட்ட விமர்சனங்களையும் கிண்டல்களையும் சந்தித்த விஜய் இப்போது தமிழ் சினிமாவின் அடையாளங்களில் ஒருவராக இருக்கிறார். அவர் நடிக்கும் படங்கள் விமர்சன ரீதியாக அப்படி இப்படி இருந்தாலும் வசூலில் சக்கை போடு போடுவதாக கூறப்படுகிறது. கடைசியாக அவர் நடித்த கோட், லியோ, வாரிசு, பீஸ்ட் ஆகிய படங்கள் அந்த லிஸ்டில் தான் இருக்கின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. விஜயின் மார்க்கெட் உச்சத்தில் இருப்பதாக அவரது ரசிகர்கள் கூறுகிறார்கள். ரஜினிகாந்தின் படங்களை விடவும் அவரது படங்கள் அதிகம் வசூல் செய்வதாகவும் ரஜினிக்கு இணையான சம்பளம் வாங்குகிறார் என்றும் இண்டஸ்ட்ரியில் பேச்சு ஓடுகிறது. அது மட்டுமின்றி தனக்கு இருக்கும் உச்ச மார்க்கெட்டை விட்டுவிட்டுத்தான் அரசியலுக்கு வந்திருக்கிறார் எனவும் தவெகவினர் தொடர்ந்து மேடையில் கூறி வருகிறார்கள்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள METRO T N news சேனலை ஃபாலோ பண்ணுங்க.